ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்த பொழுது எத்தனையோ விதவிதமான பொருட்கள், உயிரினங்கள் எல்லாமே தோன்றிச்சு. அந்த தோன்றியதிலே மகாலட்சுமியும் ஒருத்தி. அந்த மகாலட்சுமி தோன்றுவதற்கு முன் ஒருத்தி தோன்றினாள். அது வந்து மூத்த தேவி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர்களெல்லாம் தோன்றும் பொழுது காமதேவனும் அதிலே உருவானார், வெளிப்பட்டார். அந்த அது மட்டுமல்ல, தன்வந்திரியும் அப்பொழுதுதான் வெளிப்படுகின்றார், அமுத கலசத்தோடு வெளிப்படுகின்றார். இந்த தன்வந்திரி அப்படின்னு சொல்லக்கூடியவர் நோயை தீர்க்கக்கூடியவரும் ஆரோக்கியத்திற்கும் பொறுப்பு வகிப்பவரும், அதே சமயத்தில் அந்த மங்காத செல்வத்தை கொடுப்பதற்கும் இவர் அதிபதியாக விளங்குகின்றார். அதான் அமுத கலசத்தோடு வெளிப்பட்டவர் அந்த தன்வந்திரி பகவான் ஆவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எப்பொழுது தோன்றினாங்க அப்படின்னு சொன்னால், தீபாவளிக்கு முதலில் வரக்கூடிய, இந்த தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முந்தி வரக்கூடிய திரையோதசி திதி அன்று இவங்கெல்லாம் வெளிப்பட்டாங்க. அந்த வெளிப்பட்ட அந்த திரையோதசி திதி அன்று நாம் வந்து சில பொருள்களை வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து செல்வ வளத்தை கொடுப்பதோடு உடல் ஆரோக்கியத்தையும் நிரந்தரமாக கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் அதில் உண்டு. எப்பயுமே ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அன்று அந்த தீபாவளி வரும். அமாவாசை முதல் நாள் அல்லங்கில் அமாவாசை அன்றே அந்த தீபாவளி வந்து சேரும். இதற்கு முந்தின நாள் வந்து துவாதசி கழிஞ்ச உடனே வரக்கூடியதுதான் திரையோதசி திதி, பதிமூன்றாவது திதி. அந்த பதிமூன்றாவது திதியானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிலே ஐப்பசி மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் முதல் நாளன்று, ஆங்கில தேதிக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. அன்றைய தினம் சனி பிரதோஷமும் கூட. அந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிற நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாகும். இந்த திதி துவங்குவது வந்து பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தோரு நிமிஷம் அளவில் துவங்குது. இந்த திதி தொடங்குறதே தீபாவளி தொடங்கி விட்டதாகத்தான் அர்த்தம். அந்த ரெண்டு மணி இருபத்தோரு நிமிஷம் அளவில் துவங்கக்கூடிய அந்த திரையோதசி திதியை வடக்கே உள்ளவர்கள் தந்தேரஸ் அப்படிங்கிற சொல்லோடு குறிப்பிடுவார்கள். தந்தேரஸ் அப்படிங்கிறது தன திரோ திரையோதசி அப்படின்னு பேர். தன்வந்திரி வெளிப்பட்ட தன்வந்திரியினுடைய ஜெயந்தி நாள் அப்படிங்கிறதுனால தன திரையோதசி அப்படின்னும் தந்தேரஸ் அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. இந்த நாளிலே பொதுவாக யமதீபம் ஏற்றுவதும் ஒரு வழக்கம். யமதீபம் ஏற்றுவது எதற்காக அப்படின்னு சொன்னால், அந்த நாளிலே ஏற்கனவே அகாலமாக, அதாவது இயற்கைக்கு புறம்பாக மாண்டவர்களுக்காகவும், அதே போல் தங்களுடைய குடும்பத்தில் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எதுவும் வரக்கூடாது, நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக யமதர்மராஜனை நோக்கி அந்த தீபத்தை ஏற்றுவது. இன்னும் திரும்ப சொல்லப்போனால், நம்மளுடைய முன்னோர்கள் வந்தாங்க இல்லையா, மகாலய பட்சம், அந்த திதியில் வீடு தேடி வந்தவர்கள் இன்னும் முழுமையாக அவர்களுடைய லோகத்திற்கு சென்றிருக்க மாட்டார்கள். இன்னும் பயணத்தில் தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வழிகாட்டியாக ஒரு ஒளியை கொடுக்க கொடுப்பதற்காக, ஏனென்றால் அவங்க உலகத்தில் வந்து இருட்டாக இருக்கும், செல்ல சென்று போய் சேர சேரக்கூடிய இடம் வரைக்கும் ஒளி தெரிய வேண்டும் என்பதற்காக தீபத்தை ஏற்றி வைப்பது வழக்கம். அந்த காலத்தில் பழைய காலங்களில் எப்படின்னு சொன்னால், இதற்காக மோட்ச தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கோவிலில் ஒரு அமௌண்ட்டை கட்டியாச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து கோவில் கோபுரத்தில் தெற்கு முகமாக ஏற்றி வைப்பாங்க. இது நாளாவட்டத்தில் அதெல்லாம் மறைந்து விட்டது. ஜனத்தொகை பெருக பெருக இதெல்லாம் மறைந்து விட்டது, மறந்தும் விட்டது. இது மனித நாம செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அதில் நிறையா சம்பிரதாயங்கள் இருக்குது. நிறைய பேர் யமதீபம் ஏற்றலாம்ல அப்படிங்கிறாங்க. யமதீபம் ஏற்றுவதற்கு என்பது வந்து ரொம்ப கண்டிஷன், அதாவது இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணக்கு நிறைய இருக்குது. அது தெரியாத்தனமாக செய்தால் விளைவுகள் வந்து ரொம்ப வித்தியாசமாக போயிடும். அதாவது எதை நினைச்சு செய்கிறோமோ அதுக்கு பலன் எதிர்மறை பலனாக போயிடும். ஆகையினால அதை வந்து யமதீபம் ஏற்றுவதை வந்து தவிர்ப்பது நல்லது. என்ன கேட்டால் நான் அதை அப்படித்தான் சொல்லுவேன். அதாவது அது தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் மொட்டை மாடியில் மேலே கொண்டு போய் ஏற்றணும். அது தெற்கு திசையை நோக்கி ஏற்றணும். தேச அந்த விளக்கு ஏற்றுவது வந்து விளக்குக்கு முன்னால் இருந்து ஏற்றப்படாது. விளக்கு முகத்தை, அதாவது தீப முகத்தை தெற்கு நோக்கி வைக்க வேண்டும். அது மண் விளக்காகத்தான் இருக்கணும், வேறு எந்த மாதிரியும் இருக்கப்படாது. அந்த மாதிரி அந்த விளக்கை வச்சு அதுக்கு சுற்றி வந்து கோதுமையாலையும் அந்த ஒரு வட்டமாக போடணும். இதெல்லாம் சூரியனுடைய பிள்ளைகள் தான் யமதர்மராஜா, சனீஸ்வரன், இவங்கெல்லாம் சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால இந்த மாதிரி சில க கட்டளைகள் விதிமுறைகள்லாம் இருக்குது. அதே போல் தீபம் ஏற்றுவது வந்து ஒருத்தர் தான் ஏற்றணும், அதுக்கு இப்படிப்பட்டவர் தான் ஏற்றணும்னு சொல்ல நிறைய விதிமுறைகள் இருக்குது. எல்லாரும் ஏற்றி விட முடியாது. அதே போல் அந்த விளக்கு பின்னாலிருந்து ஏற்ற வேண்டும். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரமாவது எரியணும். அதே போல் அது தானாக குளிர வேண்டும். சில பேர் வந்து இரவு முழுக்க விளக்கு எரிய வேண்டும் நினைப்பாங்க. அது அப்பப்போ அப்பப்போ போய் எந்திரிச்சு போய் அதெல்லாம் போய் பார்க்கணும். சரி, அடுக்குமாடி கட்டடங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி ஏற்ற முடியும்? இதெல்லாம் ஏற்ற முடியாது. ஆகையினால் இன்றைய காலகட்டத்துக்கு இவைகளெல்லாம் சரிப்பட்டு வராது. விதிமுறைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபது விதிமுறைகள் இருக்கு. அந்த இது இருபது விதிமுறைகள் இன்றைய காலகட்டத்தில், மக்கள் தொகை பெருகிய இந்த காலகட்டத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து எதுவுமே சொந்தம் கிடையாது. முதல்ல தான் இருக்கக்கூடிய வீட்டின் தரைதளமும் சொந்தம் இல்லை, அதாவது கீழ்தளமும் சொந்தமல்ல, மேல்தளமும் சொந்தமல்ல, பக்கவாட்டு சுவர்கள் கூட சொந்தமல்ல. ஆக ஒரு அடைப்புக்குள்ளே போய் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்குள்ளே எல்லா வசதியும் வச்சிருக்கிறாங்க. லிஃப்ட்டில் ஏறி போகணும், இறங்கி வரணும், இந்த மாதிரி தான் இருக்குது. பத்து மாடி இருபது மாடி கட்டடத்தில் இருபதாவது மாடியில் உள்ளவங்க மொட்டை மாடியில் போய் ஏற்றிக்கிடலாம். அதுக்காக ஒன்றாவது மாடியில் உள்ளவங்க இருபது மாடியும் மேலே ஏறி போய் ஏற்ற முடியாது. இதுக்கெல்லாம் நிறைய விதிமுறைகள் இருக்குங்கிற காரணத்தினால அதில் கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட எதிர்மறையான தாக்குதலை உண்டு பண்ணி, ஆகையினால இன்றைய காலகட்டத்திற்கு அதெல்லாம் பொருந்தாது. அதை விட்டுட்டு நம்ம அந்த தந்தேரஸ் அப்படிங்கிற தன திரையோதசி நாளாகிய அந்த ஐப்பசி மாதம் முதல் நாள் ஆங்கிலத்திற்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தோரு நிமிஷம் அளவிலிருந்து துவங்குது. பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் அந்த திரையோதசி திதி உள்ளது. என்றாலும் அது சனிக்கிழமைக்குத்தான் அது பொருத்தமாக இருக்கும். அந்த சனிக்கிழமை அன்று வாங்க வேண்டிய பொருள்கள் அப்படின்னு சில இருக்கு, வாங்கக்கூடாத பொருள்கள் அப்படின்னு இருக்கு. இதை நாம் செய்யலாம். எப்படி நம்ம அட்சய திருதி அன்று தங்கம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறோமோ அதை விட பத்து மடங்கு மேலானது இந்த தன திரையோதசி நாளாகும். இந்த நாளிலே சனிக்கிழமை என்று ராகு காலம் வந்து ஒம்பது டு பத்தரை முடிஞ்சிருது. ஏற்கனவே அந்த த தந்தேரசு துவங்குவது வந்து பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தோரு நிமிஷம் அளவில் தான் தொடங்குது. ஆகையினால பிற்பகல் மூன்று மணி வரை மறுநாள் வந்து மூணு மணி வரைக்கும் இருக்குது. ஆனாலும் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பகல் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்திற்கு உள்ளாக சில பொருள்களை மட்டும் வாங்கி வைங்க, அது போதும். அதுவே உங்களுக்கு பெரிய மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். முதல்ல ஒரு மஞ்சள் வாங்கிக்கங்க. கொத்தமல்லி என்று சொல்லக்கூடிய, இப்போதைக்கு கொத்தமல்லின்னா நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது, தனியா அப்படின்னு சொன்னால் புரியும். தனியா விதைகள், அதாவது கொத்தமல்லி விதைகள். இது போக சிவப்பு காட்டன் துணி. காட்டன் துணி அப்படிங்கிறது ஒரு கர்ச்சிப்பளவு, ஒரு பெரிய கர்ச்சிப்பாக இருக்கட்டுமே, சின்ன கர்ச்சிப்புங்கிறது பெரிய கொஞ்சம் பெரிய சைஸு கர்ச்சிப்பாக இருக்கட்டும். இது போக ஒரு ரூபாய் நாணயம். ஆக மஞ்சள், கொத்தமல்லி விதைகள், சிகப்பு காட்டன் துணி கர்ச்சிப்பு, ஒரு ரூபாய் நாணயம், இந்த நான்கை மட்டும் கண்டிப்பாக வாங்கி வைங்க. இது வாங்க வேண்டிய நேரம் அந்த நாளிலே உங்களுக்கு பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்திற்கு உள்ளாக வாங்கி வச்சுக்கங்க. கொஞ்சம் கொஞ்சம் வசதி உள்ளவங்க அந்த தங்கம் வாங்கலாம், இல்லைன்னா வெள்ளி வாங்கலாம், செம்பு பொருள்கள் வாங்கலாம், பித்தளை பொருட்கள் வாங்கலாம். இது போக மகாலட்சுமி சிலை, குபேரன் சிலை அல்லது படங்கள் இவைகள்லாம் வாங்கலாம். நல்ல மணமுள்ள மல்லிகைப்பூ, துளசி மாலை, தாமரை மணி மாலை, துளசி இலைகள், தாமரை பூ இவைகள் ஏதாவது வாங்கலாம். மகாலட்சுமி காப்பர் எந்திரம் அப்படின்னு சொல்லி கடையில் விற்பாங்க, அது வாங்கலாம். குபேர எந்திரம் வாங்கி வைக்கலாம். எல்லாம் போக இதெல்லாம் எதுவுமே வாங்க முடியாது சாமி அப்படின்னு சொன்னால், கல் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பு ஒரு பத்து ரூபாய்க்கு, மஞ்சள் கிழங்கு அல்லங்கில் விரல் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த விரல் மஞ்சள் இல்லை மஞ்சள் தூள் வாங்கிக்கோங்க. இது போக மஞ்சள் தூள், அரிசி, வெல்லம், அதாவது பனங்கருப்பட்டி, கரும்பு வெல்லம் இவைகளும் ஏதாவது வாங்கலாம், அதாவது இனிப்பு சம்பந்தப்பட்ட. அதே போல் வீடு கூட்டுகிற துடைப்பம் இருக்குது இல்லையா, அதையும் வாங்கிக்கிடலாம். இதெல்லாம் முக்கியமான சமாச்சாரங்கள். அது போக மகாலட்சுமி சோழி அப்படின்னு முக்கியமான கடைகளில் கிடைக்கும். கோமதி யந்திரம் இதையும் வாங்கிக்கிடலாம். இவைகளில் எதுவுமே வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு மஞ்சள் வாங்கிக்கிட்டேன்னு சொன்னால் அது ஒரு பவுன் தங்கம் வாங்கினதுக்கு சமமாக விளங்கும். அதே போல் கல் உப்பு, மேலும் அந்த வீடு கூட்டுகிற துடைப்பம். இந்த பொருளை வாங்கி வைத்தால் மட்டுமே போதுமானது. இதை வாங்கி வச்சுட்டு இதுக்கு பொதுவாக தந்தேரஸ் பூஜை அப்படிங்கிறதுக்குரிய முகூர்த்த நேரம் எப்போது அப்படின்னா அதே பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மாலை மணி, அதாவது இரவு சமயம் ஆறு மணி நாற்பத்தாறு நாற்பத்தி நான்கு நிமிஷத்திலிருந்து ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த தந்தேரஸ் பூஜை பண்ணலாம். இந்த தந்தேரஸ் பூஜை பண்ணுவது அப்படிங்கிறது வந்து தன்வந்திரி போட்டாவை வச்சு பண்ணலாம், குபேரனை வச்சு பண்ணலாம், அதே போல் சிவபெருமான் வச்சு பண்ணலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது வீட்டில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நல்ல பன்னீர் எடுத்துக்கங்க. பன்னீர் கொஞ்சம் அதில் தண்ணீரையும் சேர்த்துக்கங்க, மஞ்சள் பொடியும் கலந்துக்கங்க. இவைகளை வந்து வீடு முழுக்க தொளிச்சிருங்க. அது போக உப்பை வந்து பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய வீட்டில் உள்ள பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு கொஞ்சம் போல் எடுத்து வச்சு அது போட்டுக்கங்க. நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற இன்னொரு பொருள் இருக்கு இல்லையா, நம்ம அதுக்குண்டான மஞ்சள், கொத்தமல்லி விதைகள், இந்த ஒரு ரூபாய் நாணயம், இவைகளை வந்து அந்த சிகப்பு கர்ச்சிப்பு இருக்கு இல்லையா, காட்டன் கர்ச்சிப்பில் வச்சு முடிஞ்சு வச்சு அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. அந்த பக்கத்துலேயே கொஞ்சம் உப்பையும் கொண்டு போய் வச்சுக்கிட்டேன்னா பணம் வந்து அதிலிருந்து அடுத்த ஆண்டுக்குள்ளாக, அடுத்த தீபாவளி வரைக்கும் கணக்கு பார்க்கணும், அதற்குள்ளாக உங்களுக்கு வந்து பணம் நிறைய சேரும். அதே போல் பணம் நிறைய சேரும்னு சொன்னால் எப்படி சேரும்? நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்க அவங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்துக்குரிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அந்த தொழிலையும் வியாபாரத்தையும் செய்வதற்கு உரிய உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இருந்துச்சுன்னு சொன்னா தான் எந்த தொழில், எந்த உத்தியோகம், எந்த வியாபாரத்தையும் செய்ய முடியும். அது ஆரோக்கியம் இல்லாத பட்சத்தில் எப்பேற்பட்ட பழக்கப்பட்ட தொழிலாக இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக அதுக்காகத்தான் தன்வந்திரி, அந்த தன்வந்திரியை நோக்கி வணங்குவது வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இந்த பூஜையின் போது ஒரு பத்து நிமிஷம் அல்லது ஐந்து ஐந்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உடல் ஆயுள் ஆரோக்கியம் முதல்ல வேண்டுவது ஆயுள், அடுத்ததாக ஆரோக்கியம். முதல் அதாவது அழியாத செல்வம் அப்படிங்கிறது முக்கியமான கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கிற ஆரோக்கியம்தான். மனிதன் ஆரோக்கியமாக எந்த வயசுல இருந்தாலும் அவருக்கு முக்கியமான அது யோகம்னு அர்த்தம். அதிலும் குறிப்பாக வயது வந்தவர்கள் தன் வேலையை தானே செய்யக்கூடிய அளவிற்கு அந்த வேல் அந்த ஆரோக்கியம் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம். வயசான காலத்தில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. அப்போ முக்கியம் என்பது என்ன? ஆரோக்கியம். அது இளம் வயசுலையும் ஆரோக்கியம் வேணும். இளம் வயசில் கொஞ்சம் ஆரோக்கியம் கம்மியாக இருந்தாலும் அவங்களுடைய உழைப்பை கருதி மற்றவங்க வந்து உதவுவாங்க. அதே சமயத்தில் வயது கடந்தவர்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மற்றவர்களோடு மதிப்போடு வாழ முடியும். ஆக உண்மையான சொத்து என்பது ஆரோக்கியம். இதனை அடுத்த பிறகுதான் உங்களுடைய தொழில் வளம், வியாபார வளம் பெருக வேண்டும், உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் இவைகளை வந்து மனதில் நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிரார்த்தனை பண்ணுவதே போதும். அதுக்காக தங்கம் வாங்கி வச்சாதான் அது யோகம்னு நினைக்கப்படாது. இல்லை செம்பு வாங்கி வைக்கணும், இல்லை காப்பர் வாங்கி வைக்கணும், இல்லை ஒரு புதிய சேலை வாங்கலாம், புதிய ஜவுளி வாங்கலாம், புதிய கார், அதாவது கொஞ்சம் செல்வம் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த நேரத்தில் வந்து புதிய காரை வாங்கலாம். அதே சமயத்தில் பழைய காரு, பழைய மோட்டார் சைக்கிள், பழைய ஆட்டோ இந்த மாதிரி வாங்கக்கூடாது. செகண்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொருவர் உபயோகித்த அந்த வாகனங்களை வாங்கப்படாது. அதோடு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள் எதுவும் வாங்கக்கூடாது. அன்றைய தினம் அன்றைய தினத்துக்கு இரும்பு சம்பந்தப்பட்டது. அதே போல் வெட்டக்கூடிய பொருள்கள், உதாரணமாக கத்தரிக்கோல், கத்தி, இவைகளெல்லாம் அந்த தேதியில் வாங்கக்கூடாது. இது முக்கியமான கட்டம். அதே போல் ஆயில் சம்பந்தப்பட்டதும் வாங்கக்கூடாது. இப்போ தீபாவளி வருது அப்படின்னு சொன்னால் நம்ம வெள்ளிக்கிழமையே வாங்கி வச்சுக்கிடணும். அந்த சனிக்கிழமை பார்த்தா அதை போய் வாங்கணும். பொதுவாகவே சனிக்கிழமை வந்து ஆயில் எதுவும் வாங்கக்கூடாது. சமையலுக்கு உபயோகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன வெள்ளிக்கிழமையை வாங்கி வச்சுக்கிடணும், இல்லை அந்த ஞாயிற்றுக்கிழமை வாங்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சனிக்கிழமை அந்த ஐப்பசி முதல் நாள், இந்த ஆண்டு வரக்கூடியது வந்து ஐப்பசி முதல் நாள், ஆங்கில தேதிக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையாகவே வருது. ஆகையினால அந்த நாளில் இந்த மாதிரி பொருள்களை வாங்கப்படாது. அதே போல் மங்களமான பொருள்கள் வாங்கலாம். அதில் மங்களமான பொருள்களையும் கருப்பு நிறமாக இருந்துச்சுன்னா அதை வாங்கப்படாது. இந்த மாதிரியாக கணக்கு வச்சுக்கங்க. ஒரு இப்போ ஒன்றும் இல்லை வாங்க தோதில்லை அப்படின்னு சொன்னால் பத்து ரூபாய் கல் உப்பு, பத்து ரூபாய்க்கு இல்லை ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு மஞ்சள், பத்து ரூபாய்க்கு மஞ்சள் தூள் இல்லைன்னா அஞ்சு ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு விரல் மஞ்சள் கிடைக்கும். துடைப்பம் அது வந்து எவ்வளவு அந்தந்த ஊருக்கு தகுந்தபடி விலை இருக்கும். இவைகள்லாம் அன்றைய தினம் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அந்த நான் மேற் சொன்னபடி சொல்லக்கூடிய அந்த கொத்தமல்லி விதை, மஞ்சள், சிவப்பு துணி, ஒத்த ரூபா, ரொம்ப வேண்டாம், ஒரு ரூபாய் வச்சு அந்த பூஜையெல்லாம் முடித்து நான் சொன்ன பிரகாரம் வச்சுக்கோங்க. அன்றைய தினத்தில் வைக்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பூஜையின் போது ஓம் நமசிவாய நம நம நமசிவாய அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பத்தோரு முறை இந்த தியானத்தை முடிச்சிட்டு இந்த மாதிரி முதல்ல சொல்லுங்க. அது பின்ன ஓம் நந்தி பகவானே நமோ நமக அப்படிங்கிறத அது ஒரு ஐம்பத்தோரு முறை உச்சரித்து சொல்லுங்க. அதன் பிறகு மூன்றாவது தடவையாக ஓம் கும் குபேராய நமக அப்படிங்கிறத நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்லி முடித்ததுக்கப்புறம் தூப தீபம் காட்டி நைவேத்தியம் வந்து இனிப்பு பண்டங்கள், நாட்டு சர்க்கரை அல்லைங்கள் கருப்பட்டியில் செய்த இனிப்பு பண்டங்களாக இருக்கட்டும். எந்த இனிப்புனாலும் அப்படிங்கிறது இந்த இடத்துல குறிப்பிடப்படாது. ஏனென்றால் வெள்ளை சர்க்கரை போட்டு இன்றைய உலகத்தில் வந்து ஆரோக்கியத்தை கெடுப்பதற்காக இருக்குது. நம்ம ஆரோக்கியத்தை வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த வெள்ளை சர்க்கரையை போட்டோம்னா படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் போல் இருக்கக்கூடாது. ஆகையினால அந்த உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு உகந்ததாக இல்லாமல் இருக்கக்கூடிய பொருள்களை சேர்க்க வேண்டும். இந்த மாதிரி வச்சுக்கங்க. இந்த மா பண்ணுங்க. பண்ணுனேன்னு சொன்னால் அடுத்த ஆண்டிற்குள்ளாக இப்போது இருக்கும் நிலையை விட தங்கள் நிலை கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். இப்போ வந்து இவ்வளவுதான் வாங்க முடியும், ஒரு நூறுரூவாக்குள்ளே தான் என்னால் வாங்க முடியும்னு சொன்னால் அடுத்த ஆண்டிற்குள்ளாக செல்வ வளம் சேரும். அடுத்த ஆண்டு கண்டிப்பாக ஒரு பவுன் தங்கமே வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம் வரலாம், அல்லைங்கில் ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம் வரலாம், அதே போல் ஒரு வீடு வாங்கக்கூடிய அளவுக்கும் யோகம் வரலாம். உத்தியோகம் கிடைக்கவில்லை, போட்டித் தேர்வு எழுதுகின்றவர்கள் கட்டாயம் இந்த மாதிரி இந்த பிரார்த்தனை தந்தேரஸ் நாளிலே அந்த பிரார்த்தனை செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக வேலை நிச்சயமாக போட்டித் தேர்விலே வெற்றி பெற்று அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்று உத்தியோகத்தில் கண்டிப்பாக அமர முடியும். இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். எந்த வயதுடையவர்கள் அப்படின்லாம் கணக்கு கிடையாது, எல்லா வயதுடையவர்களும் செய்யலாம். இதனை முழுமையாக செய்தீர்களேயானால் மன நம்பிக்கையோடு செய்யணும். முழுமையாக அப்படிங்கிற இந்த வரி என்ன அப்படின்னு சொன்னால் முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் இதை செய்கிறோம், கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக வெற்றி உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.